என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் அருகே தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா முன்னிலையில் அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நத்தம் கரியச்சேரி ஊராட்சியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழா நத்தம் கரியசேரி ஊராட்சி மன்ற தலைவரும் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவருமான கரியசேரி ஏ. சேகர் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு ஆட்சியர் சினேகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற நெல்லை தனியாரிடம் விற்பனை செய்து நஷ்டமடைவதை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கெல்லாம் அதிகளவில் விவசாயிகள் நெல் பயிரிடுகிறார்களோ அங்கு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் 141 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. அதேபோன்று இன்று நத்தம் கரியசேரி பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் சன்னரக நெல் குவிண்டாலுக்கு 1960 ரூபாயும் புதுரக நெல்லுக்கு 1940 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டது. கடந்த தேர்தல் அறிக்கையில் முதல்வர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் 2500 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பின்படி ஒரு குவிண்டாலுக்கு 2545 ரூபாயும் குதிரை ரக நெல்லுக்கு 2500 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் நஷ்டமில்லாமல் விவசாயம் செய்கிறார்கள். இதனை உருவாக்கிய ஆட்சி திமுக ஆட்சிதான் என்று பெருமிதத்துடன் தெரிவித்தார். இவ்வாறாக பல்வேறு விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார்.
தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் செய்கிற, அதாவது உற்பத்தி செய்கிற நெல்லை தனியாருக்கு விற்பனை செய்து நஷ்டம் ஏற்படுவதை தடுப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் அதிக அளவில் விவசாயிகள் நெல் பயிரிடுகிறார்களோ அங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு நேரடியாக விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய மாவட்டத்தில் கடந்த பருவத்துல 141 நெல் கொள்முதல் நிலையங்களை அந்த கிராமங்கள்ல, முக்கியமான கிராமங்களில் தொடங்கப்பட்டு அந்த விவசாய இடத்திலிருந்து நேரடியாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய காரியநத்தம் பகுதியில இன்றைக்கு நெல் கொள்முதல் நிலையத்தை நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் முன்னிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியில சன்ன ரக நெல் வந்து 1960 ரூபா தான் கொடுத்தாங்க ஒரு குவிண்டால்.
அதே போல பொது ரக நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 1940 ரூபாய் தான் கொடுத்தாங்க. கடந்த தேர்தல் அறிக்கையில விட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பு வந்தால் 2500 ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு சன்ன ரக நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2545 ரூபாய் வழங்கப்படுகிறது. பொது ரக நெல்லுக்கு 2500 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆக இது வந்து போன ஆட்சியை விட சன்ன ரக நெல்லுக்கு 585 ரூபாய் கூடுதலாக வழங்கப்படுகிறது. பொது ரக நெல்லுக்கு 560 ரூபாய் கூடுதலாக வழங்கப்படுகிறது. இதனால என்ன பிரச்சனைனா, விவசாயிகள் நஷ்டம் இல்லாமல் அந்த விவசாயம் செய்வதற்கு வேண்டிய நிலையை இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நாடு முழுவதும் திறந்ததின் காரணமாக இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 2024-25ஆம் ஆண்டு மட்டும் 10,41,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு விவசாயிகள் நஷ்டமில்லாமல் பயிர் செய்த நிலையை இன்றைக்கு நம்முடைய அரசு உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம்
சார், இப்போ நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து அந்த கிடங்கு அமைச்சு கொடுக்குறது விவசாயிகள் நிறைய கோரிக்கை வச்சு வராங்க. நிறைய சேதமாயி போகுது நெல். அது என்ன சார் நடவடிக்கை?
அது இப்ப நம்ம வந்து வந்த உடனே நம்ம இந்த பிரச்சனையை நம்முடைய முதலமைச்சர்கிட்ட தெரிவிச்ச உடனே காஞ்சிபுரத்துல உத்தரமேரூர் பகுதியில 15,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல், அதாவது பாதுகாக்கக்கூடிய கோடவுன், அதே போல வண்டலூர் பக்கத்துல கீரப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு பெரிய 15,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் நிலையம், நெல்லை பாதுகாப்பதற்கு ஒரு கோடவுனு. அப்புறம் டெண்டர்லாம் வச்சாச்சு. இப்ப பணிகள் தொடங்க போறாங்க. அடுத்த ஆண்டுல இருந்து நம்முடைய மாவட்டத்துல, அந்த மாவட்டம் இந்த மாவட்டம் ரெண்டு மாவட்டத்திலையும் உற்பத்தி ஆகப்படுகிற நெல் எந்தவித பாதிப்பும் இல்லாத அளவுக்கு பாதுகாக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இந்த மாவட்டத்துல மட்டும் இல்லை, எல்லா பகுதி, இப்ப நம்ம கீரப்பாக்கத்திலையும் அங்கேயும் டெண்டர் வச்ச மாதிரி மற்ற எல்லா பகுதிகளிலும் முக்கியமான இடங்களில ஒரு 15 இடங்களுக்கு மேல டெண்டர் வச்சு உடன் கொட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ போன போகத்தின் போது பாத்தீங்கன்னா என்டிபிசில வந்து நெல் போட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு பணமே வராம நிலுவையில இருக்கு.
அடுத்த அது வந்து எங்களுடைய கவனத்துக்கு வந்துச்சு, மேல நாங்க சொல்லிட்டோம். அடுத்த வாரம் ஒரு 10 நாட்களுக்குள்ளாக 2 கோடி சில 2.5 கோடி ரூபாய்க்கு மேல விவசாயிகளுக்கு பாக்கி இருக்குது. அந்த பணம் இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளாக அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டம் வந்து பல இடத்துல சிறப்பாக நடைபெற்று வருது. இப்ப நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்திருக்கு சிவகங்கை மாவட்டத்துல. இந்த மாதிரி வந்து அங்க கொடுக்கப்பட்ட மனுக்கள் வந்து ஆத்துல வீசப்பட்டது வந்து ஒரு இளைஞர் வீடியோ போட்டு இருந்தார்.
அது யாருன்னா ஒரு மனு அங்க எப்ப கலைஞர் உரிமை தொகைக்கு பெண்கள் நேரா அங்க வந்தாதான் மனு தருவான்னு சொல்றாங்க.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஆமாம், தான் ஒரு மனு எடுத்து போய் போட்டு அது ஒரு செய்தியாகணும், இதெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா?
இல்ல, அதுல வந்து அரசு அதிகாரி கையொப்பம் இருக்கு.
இல்ல இல்ல, நம்ம ஊர்ல நம்ம மாவட்டத்துல என்ன பிரச்சனை தான் சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.